ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரீத்தியோட அம்மா அப்பாவை காட்டுறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. பிரீத்தி வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு சக்தி கூட இந்த கல்யாணம் வந்து பிடிக்காம இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைம்மா, நாங்கள் பார்த்துருந்தா கூட இவ்வளோ நல்ல பையனை நாங்கள் பார்த்துருக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. சக்தி ஃபேமிலியோட ஏதாவது ரிச் ஃபேமிலி வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, நாங்கள் எதுக்குமா கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து அதை அவங்க பண்ணலன்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்கிறாங்கப்பா. மேபி அவங்க அப்பா பண்ணியிருக்கலாம், இல்லை வேற யாராவது பண்ணியிருக்கலாம்னு சொன்னாங்க, அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு தப்பிக்கிறதுக்காக ஏதாவது பொய் சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவளை நான் இந்த வீட்டை விட்டு சீக்கிரமாகவே அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க. பிரீத்தி அவங்க அம்மா அப்பா வந்து பேசிக்கிறாங்க. பிரீத்தி சீக்கிரமாக அந்த வீட்டு மருமகளாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க தான் விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அப்பா சொல்கிறாரு. சக்தி வீட்டை காட்டுறாங்க. சக்தி வீட்டுக்கு வந்து தேவையில்லாத பொருட்கள் வந்து இறங்குது. பெஞ்சு, டேபிள், லேப்டாப்பு, சிஸ்டம்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யார் இங்கே இறக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமும் சந்திரசேகரும் கேட்குறாங்க. சுந்தரம் சொல்கிறாரு, ஆஃபீஸில் வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதான் சரி இங்கே வைக்கலாமேன்னு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே வைக்க எங்கே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் கேட்குறாரு. அதெல்லாம் இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் எடுத்து பொன்னி ரூமில் வைக்கிறாங்க. சக்தி அந்த பிளேஸ்க்கு வராரு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பொன்னி மேலே இருக்கிற வன்மத்தில் தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா இந்த பொருள் எல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பொன்னி மேலெல்லாம் வன்மம் இல்லை சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்கிறாரு. ஆஃபீஸில் வந்து ரினோவேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, அதனால தான் எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னும் ஒன் மந்த் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. பவானி வந்து நீங்கள் கேள்வி கேட்கறதுலாம் ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவன் புருஷன் பண்ணுறது தான் தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்னடா உன் புருஷன்ட்டு மரியாதை இல்லாமல் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் பண்ணுறதுலாம் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றது சொல்லி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுந்தரம் வந்து நல்ல மாதிரி பேசுகிறாரு. இது சின்ன விஷயன்றனால நான் அத்தை கிட்ட பெர்மிஷன் கேட்கல, பெரிய விஷயம்னா கண்டிப்பாக அத்தை கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பேன்னு சொல்கிறாங்க. ஜெயா சொல்கிறாங்க, ஆஃபீஸ் பொறுப்பு யாருமே பார்த்துக்கிறதுல அவர் தான் எல்லாமே பார்த்துக்கிறாரு, அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்களும் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாங்க. இதோட இந்த பிரச்சனையை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரையும் போக சொல்கிறாங்க. Thank you.